நாம் உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருக்கிறோம். வெறும் அதிகாரத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மயங்கி கொள்கைகளை விட்டு போகிற, விலகி போகிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலாக தர்றதுக்கு எவ்வளோ பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போம். அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே நம்முடைய கொள்கை உறுதிப்பாட்டையோ தன்னலமற்ற பொது வாழ்க்கையையோ வெளிச்சத்தில் காட்ட வேண்டும் என்று விரும்பாதவர்கள் எப்படியாவது நம்மை பலவீனப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரே காரணம், நாம் உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருக்கிறோம், உண்மையான பெரியாரின் பிள்ளைகளாக இருக்கிறோம். போலியாக இல்லை, உதட்டளவில் இல்லை, பிழைப்புவாத அடிப்படையில் இல்லை, உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகள். அதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கரை படித்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. சாதியவாதிகளால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, மதவெறியர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, அதிகார பசிகுண்டு ஆட்டம் போடக்கூடியவர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது. குடிப்பழக்கம் உள்ளவனுக்கு எல்லாரையும் பார்த்தாலும் அவனும் குடிகாரனாக தான் இருப்பான்னு நினைப்பான். பீடி சிகரெட்டு குடிக்கிறவனுக்கு மற்றவங்களை பார்த்தாலும் இவன் அப்படின்னு திருட்டுத்தனமாக பீடி சிகரெட் குடிப்பான் அப்படின்னு நினைப்பான் மனசுக்குள்ள. அதுபோல அரசியல் களத்தில் இருப்பவர்கள் அவர்கள் எந்த கோணத்தில் அரசியலை பார்க்கிறார்களோ அப்படி நம்மையும் அளவீடு செய்கிறார்கள், மதிப்பீடு செய்கிறார்கள். அது எப்படி இந்த சாதியில பிறந்துட்டு thirumavalavan கரிமீன் திங்காம இருக்கிறாரு, இது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அது எப்படி அரசியல் இருந்துகிட்டு இவர் குடிக்காம இருக்கிறாரு, எல்லாரும் குடிக்கிறானே, அது அவனுக்கு வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை. அதை போல்தான் வெறும் அதிகாரத்திற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் மயங்கி கொள்கைகளை விட்டு போகிற, விலகி போகிற சராசரி அரசியல்வாதிகள் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
எல்லாரும் அவன் என்ன செய்கிறானோ அது மாதிரி நாம் செய்வோம்னு எதிர்பார்க்குறான். இப்படி ஆசை காட்டினா வந்துடுவான், இதை சொன்னா வந்துடுவான், அதை சொன்னா வந்துடுவான். அதுதான் முக்கியம்னா திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலாக தர்றதுக்கு எவ்வளோ பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போமே. அந்த முடிவெடுப்பதற்கு என்ன பெரிய சிரமம்? அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே இறுதி மூச்சு வரையில் இயங்குவதுதான் எங்கள் இலக்கு. அவர் கண்ட கனவை நனவாக்குவதுதான் எங்கள் போராட்டம். இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே புரட்சியாளர் அம்பேத்கரை தொடாமல் எவராலும் பேச முடியாது என்கிற நிலையை இன்றைக்கு இந்த காலம் உருவாக்கி இருக்கிறது. அதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்கும் மகத்தானது என்பதை மறந்துவிடக் கூடாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.